நான் அதில் வந்து புகார் அனுப்பிட்டு அதை என்ன செய்கிறாங்க என்ன பண்ணுறாங்கிறது அதுக்கப்புறம் அவங்க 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 பதில் கொடுத்த பிறகு தான் அடுத்தபடியாக நீதிமன்றத்துக்கு போகிறதா இல்லை வந்து இவங்களே அதை சரி பண்ணிக்கிறாங்களா அப்படிங்கிறது மக்கள் பார்வையில். அதாவது வந்து அதான் மின்சாரங்கிறது வந்து ஒரு அத்தியாவசிய பொருளுங்கய்யா, சாப்பாடு மாதிரி. அதாவது அந்த சாப்பாடு போக்குவரத்து போது ஏழை மக்கள் சாமானிய மக்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் வறுமையில் இருக்காங்க. இந்த மாதிரி பொருளுங்களாம் கரண்ட்டு இந்த சாப்பாட்டு வகைகள்லாம் கொஞ்சம் நமக்கு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போய் இந்த மாதிரி வந்து சுடுகாடுங்கிறது வந்து ஒரு பெரிய மனிதன் புதைக்கிற சுடுகாடையே இன்னைக்கு வந்து கூறு போட்டு விற்கிற அளவுக்கு சூழ்நிலை உருவாகி போச்சு நம்ம இந்தியாவில். இது சம்மந்தமாக ஒரு பதினாறு பேருக்கு நான் புகாராக அனுப்பியிருக்கிறேன். இன்னும் வந்து கலெக்டர் வருவாய்த்துறை கீழே எல்லாமே வருவாய்த்துறையிலேருந்து எல்லாருக்கும் அனுப்பியிருக்கேன், இல்லை மினிஸ்டருக்கும் அனுப்பியிருக்கிறேன். எனக்கு பதிலுங்கெல்லாம் வரல. நான் வெப்சைட்லேயே நான் பார்த்தேன்.
சரி.
ஜட்ஜி கவனத்துக்கு சு சு அதான் வந்து high court judge Madurai court ஹைகோர்ட்டுக்கு இதில் நெட்லேயே பார்த்தேன். என்னுடைய இதே கம்ப்ளைண்ட்டை பார்த்து தான் அந்த சில பேருக்கு தண்டனையே வழங்கியிருக்காங்க. சில பேருக்கு தண்டனை வழங்கி ஜெயிலில் இருக்காங்க, அவங்க தண்டனை வழங்கிட்டாங்க. ஐயா இப்போ முதலமைச்சர் வந்து அதை வந்து அந்த சிலைகளை மக்கள் பார்வையில் வச்சா எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும், மக்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். இந்த சிலையும் மூணு சிலையும் மக்கள் பார்வையில் வைக்கணுங்கிறதுக்காக இந்த பொதுமக்கள் வருங்காலங்கள் வந்து இந்த தமிழை யார் வந்து திருத்தம் பண்ணவங்கன்னு தெரியணும் இல்லைங்களா? அது பொதுமக்கள் பார்வையில் சென்ட்ரல் பிளேஸ்ல எல்லாம் உள்ளே வச்சிருக்காங்க, அதை வெளியே வைக்கணும் அப்படின்னு நான் புகார் அனுப்பினேன். அதான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மக்களுக்கு வந்து இந்த பணம் பணம் பரமாறினாங்க எலெக்ஷன் டைமில் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன் வரும்போது அப்போ நான் போய் கேட்குறேன், பணம் கொடுக்குறீங்களா, இந்த மாதிரி வந்து பணம் மக்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு பணம் கொடுக்குறீங்களா அப்படின்னா அப்போ எனக்கும் அவருக்கும் கை கலப்புகள் வந்து பெரிய பிரச்சனையாச்சு. அந்த பக்கத்தில் செம்பாக்கம் இந்த பக்கத்தில் ராஜகிளி பார்க்கும், ராஜகிளி பக்கத்தில் ஃபிஃப்டீன் ஏ ஃபிஃப்டீன் பி இந்த சர்வே நம்பரில் மொத்தம் ஆறரை ஏக்கர் சுடுகாடு. மக்கள் வந்து மக்களை வந்து கொளுத்துறது புதைக்கிறது. ஹைகோர்ட்லேயே கேஸ் போட்டாங்க. சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ண சொல்லி இன்னும் பதிமூணு வாரத்தில் சார்ஜ் ஷீட் பண்ணி இன்னும் சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணாமல் வச்சிருக்காங்க. இந்த கட்டத்தில் நான் வந்து தகவல் விஷயத்தில் கேட்டு முதலமைச்சருக்கு அனுப்பியிருக்கேன். எனக்கு பதில் கமிஷனர் வந்து தாம்பரம் கமிஷனர் பதில் கொடுத்துருக்காரு. உடனடியாக நீங்கள் சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணுங்க சொல்லி அவருக்கு பதில் கொடுத்துரு. எனக்கும் அந்த ஒரு காப்பி அனுப்பியிருக்காங்க மே மத்திய குற்றப்பிரிவுக்கு. இல்லை, நான் வந்து என்ன கேட்டேன்னா வழக்கம் போல் அது சுடுகாடாக இருந்ததுங்க இல்லைங்களா, அது வழக்கம் போல் சுடுகாடு ஆக்கிட்டு போயிடணும், சுடுகாடாக ஆக்கிட்டு போய் நான் மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால சுடுகாடு ஆக்க முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. மெயின் ரோட்டில் காம்பவுண்ட் போட்டு ஆறரை ஏக்கரை வந்து காம்பவுண்ட் போட்டு சுடுகாடே ஆக்கிடலாம்ல. அது எதுக்கு வந்து நம்ம புதைக்கிறவங்க புதைக்கிறாங்க, கொளுத்துறவங்க கொளுத்துறாங்க, அவங்களுடைய வழக்க பிரகாரம் பண்ணுறதுங்க நான் இந்துவில் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
Warroom நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம காணொலியில நம்ம கூட இணைந்திருக்கிறவர் தண்டையார்பேட்டை jayabalan அவர்கள். இவர் சமூக போராளி. சமூகத்துல நடக்கிற முறைகேடுகளையும் ஊழல்களையும் கேட்டு பல மனு அமிச்சு பல இடத்துல வழக்கு பதிவு பண்ணி சட்டத்துக்கிட்ட நியாயத்தை வாங்கி கொடுத்திருக்காரு. அவரு கூட இன்னைக்கு நம்ம நிறைய தகவல்களை பகிர்ந்ததற்காக நம்ம கிட்ட வந்திருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம். அவங்க நீ தொலைக்காட்சி வணக்கம்.
ஐயா, இப்போ சமீபமா சுடுகாடு ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு மனு அளிச்சிருந்தீங்க, புகார் மனு அளிச்சிருந்தீங்க.
ம் ம் சொல்லுங்கள். ம் அனுப்பிச்சிருக்கேன். எனக்கு ம்
அதுக்கு என்ன மாதிரியான பதில் வந்துச்சு, என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு மக்களுக்கு தெரிகிற மாதிரி சொல்லுங்கய்யா.
ம் சரி. அதான் வந்து இல்லைங்க, இப்போ வந்து தாம்பரம் மாநகராட்சி முதல்ல ஊராட்சியாக இருந்தது, அப்புறம் பேரூராட்சியாக இருந்தது, நகராட்சியாக இருந்தது, இப்போ மாநகராட்சி ஆயிடுச்சு. அந்த பக்கத்தில் செம்பாக்கம் இந்த பக்கத்தில் ராஜகிளி பாக்கம், ராஜகிளி பக்கத்தில் ஃபிஃப்டீன் ஏ ஃபிஃப்டீன் பி இந்த சர்வே நம்பரில் மொத்தம் ஆறரை ஏக்கர் சுடுகாடு.
சரி
மக்கள் வந்து மக்களை வந்து கொளுத்துறது, புதைக்கிறது, இந்த மாதிரி இடம்.
சரி,
அந்த இடத்த சு சுத்தமாகவே அதை அதை அமாலிசி பண்ணிவிட்டு சுடுகாட்டையே அங்கே வைக்காமல் மரணமாக சுடுகாடு பண்ணலாம், வீடுக்கு பில்டிங்லாம் கட்டிட்டாங்க.
சுடுகாடே இல்லாம பண்ணிட்டாங்க. ம்,
சிலர் கட்டி என்ன பண்ணாங்க, நில வாடகை விடுறாங்க. அதில் ஒரு சேட்டு வந்து என்ன பண்ணாரு, வடநாட்டிலேருந்து இங்கேருந்து வந்து பேர் இருக்கு, பேர் பேரோட சொல்கிறேன், வடநாட்டிலேருந்து அங்கேருந்து வந்து இங்கே வந்து கட்டி அவர் வாடகைலாம் விட்டுட்டு இருக்காரு.
சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல. சரி,
வாடகைக்கு விட்டு வாடகை வாங்கிக்கிட்டு இப்படி வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காரு மெயின் ரோட்லங்க. இது மாதிரி வந்து சுடுகாடுங்கிறது வந்து ஒரு பெரிய மனிதன் புதைக்கிற சுடுகாடையே இன்னைக்கு வந்து கூறு போட்டு விற்கிற அளவுக்கு சூழ்நிலை உருவாகி போச்சு நம்ம இந்தியாவில்.
ம்,
நான் அப்போ எங்கே அதாவது அதுக்கு தான் வந்து சுடுகாடை கொலைக்கு சுடுகாடை வந்து நம்ம புதைச்சிடக்கூடாது, புதைக்கக்கூடாதுங்கிறதுக்கு நம்ம அரசாங்கமே என்ன செய்யுதுன்னு கேட்டால், இப்படி திடீர்னு சுடுகாட்டுங்களும் சுடுகாட்டு இல்லாமல் கொளுத்தினுங்கிற மாதிரி இப்போ இது எலக்ட்ரானிக்ல கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இது மாதிரி சுடுகாடுங்கள்லாம் இப்படி நாளடைவில் ஆனால் இதை பார்த்துங்க, நம்ம இந்துக்கு மட்டும்தான் கொளுத்த சொல்கிறாங்க. ஆனால் கிறிஸ்டின் முஸ்லீமுக்கு வந்து அவங்க எப்பவும் போல் வழக்கம் போல் அவங்க வந்து அவங்க புதைக்கிறதான் செய்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு மட்டும்தான் அந்த விதிமுறைகளை கொண்டு வந்து இப்போ நீங்கள் கொளுத்தி ஆகணுங்கிற மாதிரி கண்டிஷன்லையும் கொண்டு வராங்க. ஆனால் நம்ம நம்ம இடத்துல இந்த மாதிரி சுடுகாட்டெலாம் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இது மாதிரி எல்லாம் பில்டிங் எல்லாம் கட்டிட்டு சுடுகாட்டையே ஆக்கிரமிப்பு பண்ணி பண்ணிட்டு நம்மளை இது மாதிரி கொளுத்த போகிறது வந்து எந்த அரசாங்கம் இருந்தாலும் இது மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்குது. இந்த ரொம்ப காலமாக இது ரொம்ப அந்த சுடுகாட்டே இப்போ உருவு தராத அளவுக்கு சுடுகாடே அந்த இடத்துல சுடுகாடு இருந்தாங்கன்னு எனக்கு இன்னைக்கு கூட யாரா போய் பார்த்தா கூட சுடுகாடு இந்த இடத்துல யாரா சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க.
அந்த அளவுக்கு இப்ப மாத்திட்டாங்க.
அந்த அளவுக்கு மாற்றிட்டாங்க. மாற்றி அது பல காலமாக அது மாற்றி என்ன பண்ணாங்க, பில்டிங் கட்டி இது பண்ணுறாங்க. அதை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ணி பட்டா கொடுக்கல, பட்டா மட்டும் கொடுக்கல. நான் தாசில்தார்ட்ட தகவல் உரிமையில் கேட்டேன். அவர் என்ன பண்ணேன்னா சுடுகாடு இது வந்து அப்படின்னு சொல்லி சர்வே நம்பரில் ஒரு மூணு சர்வே நம்பரில் எனக்கு வந்து பதிலாக கொடுத்துருக்காரு. அந்த பதில் என்கிட்ட ஆவணங்கள் என்கிட்ட இருக்குது. இது சம்மந்தமாக ஒரு பதினாறு பேருக்கு நான் புகாராக அனுப்பியிருக்கிறேன். இன்னும் வந்து கலெக்டர் வருவாய்த்துறை கம்ப்ளீட்டாக வருவாய்த்துறை கீழே எல்லாமே வருவாய்த்துறையிலேருந்து எல்லாருக்கும் அனுப்பியிருக்கேன். இல்லை மினிஸ்டருக்கும் அனுப்பியிருக்கிறேன், வருவாய்த்துறை மினிஸ்டருக்கும் அனுப்பியிருக்கேன். இது வந்து நடவடிக்கை இன்னும் எப்போ எடுக்க போகிறாங்க, என்ன சம்மந்தம் இன்னும் ஒன்றும் புரியல. இன்னும் பதில் எனக்கு இன்னும் வரல.
வந்த பிறகு தான் வந்து என்னுடைய என்னுடைய சுடுகாட்டினுடைய விளக்கங்கள், இதனுடைய ஏரி, பக்கத்தில் ஏரி இருக்குது.
இதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் வந்து என்ன கேட்டேன்னா, வழக்கம் போல் அது சுடுகாடாக இருந்ததுங்க இல்லைங்களா, அது வழக்கம் போல் சுடுகாடாக ஆக்கிட்டு போயிடணும். சுடுகாடாக ஆக்கிட்டு போய் நான் மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால சுடுகாடு ஆக்க முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. மெயின் ரோட்டில் காம்பவுண்டு போட்டு ஆறரை ஏக்கரை வந்து காம்பவுண்டு போட்டு சுடுகாடே ஆக்கிடலாம்ல. அது எதுக்கு வந்து நம்ம புதைக்கிறவங்க புதைக்கிறாங்க, கொளுத்துறவங்க கொளுத்துறாங்க, அவங்களுடைய வழக்க பிரகாரம் பண்ணுறதுங்க இந்துவில் பண்ணிட்டு தானே இருக்காங்க. அது வழக்க பிரகாரம் பண்ணிடலாம். அதான் வந்து இந்த மாதிரி வந்து சிலர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இந்த மாதிரி ரொம்ப அராஜகமான முறையில் போயிட்டுருக்குதுங்கய்யா.
சரி.
இது இவ்வளோ தான். நடவடிக்கை இன்னும் எடுக்கலை.
சரி.
நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லைன்னா அப்படின்னு நான் வந்து நீதிமன்றத்துக்கு தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. நீதிமன்றம் மூலம் நீ தீர்வு காண்றதுக்கு நீதிமன்றத்துக்கு நான் போவேன்யா. ம் சரிங்க.
தூத்துக்குடியில் ஒரு கொலை வழக்கு, இஏஓ வந்துட்டு கொலை செய்யப்பட்டார், லூத்தர் பிரான்சிஸ் அப்படின்னு சொல்லி ஒருவர் வந்து கொலை செய்யப்பட்டாருன்னு சொல்லி நியூஸ்ல வந்துச்சு.
ஆமாம் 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 ம் ஆமாம் ஆமாம்
நீங்க அதுக்கு மனு அமைச்சிருந்தீங்க மதுரை ஹைகோர்ட்டுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு என்ன மாதிரியான பதில் வந்துச்சியா?
எனக்கு பதிலுங்கெல்லாம் வரல. நான் வெப்சைட்லேயே நான் பார்த்தேன்.
சரி.
ஜட்ஜி கவனத்துக்கு சு சு அதான் வந்து high court judge, Madurai court high court இதில் நெட்லேயே பார்த்தேன். என்னுடைய அதே கம்ப்ளைண்ட்டை பார்த்து தான் அந்த சில பேருக்கு தண்டனையே வழங்கியிருக்காங்க. சில பேருக்கு தண்டனை வழங்கி ஜெயிலில் இருக்காங்க. அவங்களுக்கு தண்டனை வழங்கிட்டாங்க, அவங்களுக்கு லைஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதோடு அது கம்ப்ளைண்ட் கொடுத்ததை முடிச்சுட்டு நான் வந்து அது ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க.
ஆயுள் தண்டனை வழங்கிட்டாங்க.
இவ்வளோ தான் நடந்திருக்குது. ஆனால் வந்து கம் நான் என்னோடய புகாரை வந்து அதை ஏற்றுக்கிட்டாங்க. மதுரை கோர்ட்டில் ஏற்றுக்கிட்டாங்க. நான் அதை அனுப்புனதுக்கு ஆதாரங்களை என்கிட்ட தாராளமாக எங்கள்கிட்ட என்கிட்ட இருக்க பாருங்கள். பேப்பரை காட்டுறேன். கம்ப்ளைண்ட் அனுப்புனதுக்கு உண்டானதை காட்டுறேன்.
சரிங்க.
மதுரைக்கு கோர்ட்டுக்கு அனுப்புனதுக்கு புரியுதுங்களா?
ம்.
நான் அனுப்புனேன். அதாவது வந்து எனக்கு லிஸ்ட் எழுதலாம். நான் வெப்சைட்லேயே பார்த்தேன். நான் என்ன நடக்குது என்ன போகுதுன்னு பார்த்துட்டே இருந்தேன். பார்த்துட்டே இருக்கும்போது அந்த நான் புகாரில் வந்து அதை அந்த ஜட்ஜிங்க வந்து அதை கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணாங்க. அது நல்ல விஷயம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரிங்க, அதோட முடிஞ்சிச்சிங்க. அது அதோட அப்புறம் நான் வந்து தென்னை குத்தன் நான் அதுக்கு பிறகு வந்து அவ்வளோதாங்களா. வேறு என்ன நம்மளுக்கு வேறு எதுவும் தேவையில்லைங்களா, முடிஞ்சு போச்சுங்க.
ம், சரி.
ஓகே.
அடுத்ததாக ஆர்கே நகர் எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏ வெற்றிவேல் மீது வழக்கு தொடுத்திருந்தீங்க.
ம் ஆமாங்கய்யா. ம் ம் ஆமாங்கய்யா.
எஃப்ஐஆர் காப்பி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
எஃப்ஐஆர் காப்பிலாம் இருக்குது. ஆமாம் ஆமாம்.
அதுக்கு என்ன மாதிரியான விஷயத்துக்காக நீங்க அதுக்கு கேஸ் போட்டீங்க?
அதான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு வந்து இந்த பணம் பணம் பரிமாறினாங்க எலெக்ஷன் டைமில். ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ப அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன் வரும்போது அப்போ நான் போய் கேட்குறேன், பணம் கொடுக்குறீங்களா, இந்த மாதிரி வந்து பணம் மக்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு பணம் கொடுக்குறீங்களா அப்படின்னா, அப்போ எனக்கும் அவருக்கும் கை கலப்புகள் வந்து பெரிய பிரச்சனையாச்சு.
சரி.
பிரச்சனை ஆகுனா நான் ஆஸ்பத்திரிலாம் போய் அட்மிஷன் ஆகி ஆஸ்பத்திரிலாம் இருந்தேன். அவரை வந்து சில அதிகாரிகள் வந்து பார்த்தாங்க. அப்புறம் அரசியல்வாதி சில அரசியல்வாதி என்னை வந்து பார்த்தாங்க. குறிப்பாக என்ன சொல்ல போனால் முதலமைச்சர், இப்போ இருக்கிற முதலமைச்சர் என்னை வந்து பார்த்தாங்க. அதை வந்து பார்க்க அதாவது வந்து அவங்க சொல்லி அனுப்பி எம்எல்ஏலாம் என்னை வந்து பார்த்தாங்க, மினிஸ்டருங்களாம் என்னை வந்து பார்த்தாங்க. இப்போ இருக்கிற மினிஸ்டருங்களாம் அண்ணன் சேகர் பாபுலாம் என்னை வந்து பார்த்தாங்க. பார்த்து இந்த அதாவது வந்து உடல்நிலை எப்படி இருக்குன்னு என்னை வந்து விசாரிச்சாங்க, விசாரிச்சுட்டு வந்தாங்க. இதோட அது என்ன பண்ணால் எஃப்ஐஆர் போட்டாங்க. அது வந்து எஃப்ஐஆர் போட்டு கேஸ் ரன்னிங்கில் போயிருந்தா அவர் இறந்துட்டார். அதனால் அந்த சிலர் வந்து அவர் கூட ரெண்டு பேர் போயிருந்தாங்க. அந்த கேஸ் வந்து தள்ளுபடி பண்ணிட்டு இருக்காங்க. அது அவ்வளோதான். எனக்கு சம்மன் வரல, ஒன்றும் இல்லை. அதை நான் வந்து ஒரு பெருசாக நடத்தலை, அதை அப்படியே விட்டுட்டேங்க. அதாவது இது ஏன்னா வந்து ஒரு அரசு சண்டையில் போட்டு பெருசாக நம்ம அதை போய் பண்ணக்கூடாது, எதுக்கு நம்ம நினச்சி அதிமுக ஆட்சி இருக்கும்போதே ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே எஃப்ஐஆர் அவங்க மேலே ஆர்கே நகரில் வெற்றிவேல் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த எஃப்ஐஆர் இதோ இருக்குது, இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, ஆர்கே நகர் எஃப்ஐஆர் போட்டாங்க.
ம் புரியுதுயா.
அது கேஸு முடிஞ்சிச்சு போ முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் நான் பல வழக்குகள் போட்டுங்கிறதுக்காக உங்களுக்கு சொல்ல வரேன். நான் வேறு ஒன்றும் நான் இந்த வரையும் இது வரையும் விளம்பரமே எதுவும் நான் பண்ணிக்கிறது கிடையாது. என்கிட்ட விளம்பரமே பண்ணிக்காமல் நம்ம எதனா செய்வோம் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். சில கட்டங்கள் வர வரும்போது நம்மளுக்கு வந்து மிரட்டல் உருட்டல்லாம் நிறைய வருது. அதனால் நம்ம வந்து எதனா வந்து இந்த மீடியாவில் நம்ம சொல்லி தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் வந்துச்சுங்க.
ம் சரியா. செம்மொழி தமிழ் திருத்தம், அதுக்காக மூணு பேர்த்து மேல புகார் கொடுத்திருந்தீங்க,
ம் ஆமாம், புகார் வந்து முதலமைச்சருக்கு கொடுத்துக்கிறேன்.
முதலமைச்சருக்கு கொடுத்திருந்தீங்க.
ஆமாம், கொடுத்துருக்குறேன்.
சரி, அப்போ மூணு சிலையை வந்துட்டு சதுப்பு நிலத்துல பள்ளத்துல வச்சிருக்காங்க, மக்கள் பார்வையில வைங்கன்னு சொல்லிட்டு அதுக்கும் மனு கொடுத்திருந்தீங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டது, என்ன மாதிரியான
இல்லை இல்லை நான் சொல்லிக்கிறேங்க. முதல்ல என்ன எப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு இல்லை, அது என்னுடைய அதனுடைய அதனுடைய சதுப்பு நிலத்தினுடைய விவர விவரத்தை சொல்லிடுறேன் நான்.
சொல்லுங்க.
அதாவது சதுப்பு நிலம் வந்து பன்னெண்டாயிரம் ஏக்கர் வந்து முதல்ல நான் அறுபத்தாறு ஏக்கர் எழுபது சென்ட் தான் நான் வந்து ஆர்டிஓவில் போட்டு எல்லாத்தையும் பேப்பரில் போட்டு எஃப்ஐஆர் போட்டு எஃப்ஐஆர் போட்டு நிறைய பேர் அரெஸ்ட் ஆனாங்க. அது ஏதாவது சதுப்பு நிலம் தான். வேளச்சேரியிலேருந்து கொட்டிவாக்கம் வரையும் பன்னெண்டாயிரம் ஏக்கரா மாறிச்சு. அறுபத்தாறு ஏக்கர் எழுபது சென்ட் போட்டது பன்னெண்டாயிரம் ஏக்கரா மாறிச்சு. ஹைகோர்ட்லேயே கேஸ் போட்டாங்க. சார்ஜ் ஷீட்டு ஃபைல் பண்ண சொல்லி இன்னும் பதிமூணு வாரத்தில் சார்ஜ் ஷீட் பண்ணி இன்னும் சார்ஜ் ஷீட்டு ஃபைல் பண்ணாமல் வச்சிருக்காங்க. இந்த கட்டத்தில் நான் வந்து தகவல் விஷயத்தில் கேட்டு முதலமைச்சருக்கு அனுப்பியிருக்கேன். எனக்கு பதில் கமிஷனர் வந்து தாம்பரம் கமிஷனர் பதில் கொடுத்துருக்காரு. உடனடியாக நீங்கள் சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணுங்க சொல்லி அவருக்கு பதில் கொடுத்துட்டு எனக்கும் அந்த ஒரு காப்பி அனுப்பியிருக்காங்க. மே மத்திய குற்றப்பிரிவுக்கு அந்த காப்பி எனக்கு கொடுத்துருக்காரு. அதான் வந்து சதுப்பு நிலத்துக்கு வந்து ஏற்கனவே சதுப்பு நிலத்தில் அந்த சிலைகளை வந்து என்ன கேட்டினா தமிழ் தமிழை வந்து கா அதாவது திருத்தம் பண்ணவங்க, தமிழை திருத்தம் பண்ணவங்க.
ம்
ஆனால் தமிழை திருத்தம் பண்ணாங்கன்னா நீங்கள் தமிழ் நீங்கள் வந்து இன்னைக்கு கலைஞரியா வந்து வந்து ஒரு ஒரு பெரிய மகாநாடு ஒன்று போட்டு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணி ஒரு தமிழை வந்து ஒரு நல்லா திருத்தம் பண்ணி கொண்டு வந்தவங்கள இவங்களுக்கெல்லாம் சிலை வைக்கணும் பூணு வரணும்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப பாடுபட்டு ஏற்கனவே வந்து நம்ம பீச்சில் தான் ஆர்ப்பாட்டம்லாம் நடந்துச்சுங்க. ஆர்ப்பாட்டம் நடந்து அப்புறமேலுக்கு அது சென்ட்ரல் கவர்மெண்ட் வரையும் போய் அதை வந்து அங்கீகாரமாக வாங்கினார் ஐயா கலைஞர் ஐயா. செம்மொழியை வந்து ரொம்ப ரொம்ப பக்காவாக எடுத்தார். எடுத்து அப்புறம் என்னன்னு கேட்டால் அங்கே ஒரு சிலை, இந்த மூணு சிலையுமே வச்சாருமே. தொல்காப்ப ஒரு சிலை, மூந்தர சிலை சிலை, திருவள்ளுவர் சிலை, மூணு சிலையும் வச்சுருந்தாங்க. இந்த மூணு சிலையும் என்ன பண்ணாங்க, திடீர்னு திடீர்னு அவங்க அப்புறப்படுத்தினாங்க. ஒரு இடத்து அப்புறம் எடுத்து தரமணியில் கொண்டு வச்சாங்க. தரமணியில் வச்சோன்னு என்ன பண்ணாங்கன்னா, தரமணிலேருந்து அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து சோழிங்கநல்லூரில் அப்புறப்படுத்துனாங்க. ஆனால் அந்த அப்புறப்படுத்தும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சதுப்பு நிலத்தில் பள்ளத்தில் கொண்டு வச்சுட்டாங்க. நான் இந்த அந்த ரூட்டில் நான் போனேன். போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சிலையில வந்து வச்சிருக்காங்களே இன்னும் பார்க்கலான்னு உள்ள பார்த்தா ரொம்ப சதுப்பு நிலத்தில் உள்ளே கொண்டு மக்கள் பார்வையிலே வைக்காம ஆனால் உள்ளுக்குள்ளார வச்சிருந்தாங்க. நான் இது சம்மந்தமாக புகார் வந்து முதலமைச்சருக்கு புகார் ஒன்று அனுப்பிட்டு இதை சதுப்பு நிலமாக வச்சிருக்காங்க. அதாவது வந்து இந்த மக்கள் வந்து வருங்காலங்கள் வந்து தமிழை அதாவது அதாவது வந்து பரீட்சை பண்ணி அதை திருத்தம் பண்ணவங்க இவங்க தாங்கிறது தெரியணும். இவங்க மூணு பேர் தான் தெரியணும். அதுக்காக நான் வந்து இதை வந்து இந்த சிலையும் மூணு சிலையும் மக்கள் பார்வையில் வைக்கணுங்கிறதுக்காக இந்த பொதுமக்கள் வருங்காலங்கள் வந்து இந்த தமிழை யார் வந்து திருத்தம் பண்ணவங்கன்னு தெரியணும் இல்லைங்களா? அது பொதுமக்கள் பார்வையில் சென்ட்ரல் பிளேஸ்ல எல்லாம் உள்ள வச்சிருக்காங்க, அதை வெளியே வைக்கணும் அப்படின்னு நான் புகார் அனுப்பினேன். ஆனால் என்ன பண்ணாங்கன்னா, நான் புகார் அனுப்பி நடவடிக்கை எதுவும் எடுக்கல. ஆனால் பள்ளத்தை மட்டும் மூடி விட்டாங்க. அந்த இடம் சிலை மூணு சிலையும் அப்படியே வந்து அப்படியே அந்த சிலை வச்ச இடத்துல வச்சு வச்சிருக்காங்க. அது வந்து தமிழக முதலமைச்சர் கவனத்துக்கு போய் அதை வந்து மக்கள் பார்வைக்கு கொண்டு வந்தா செம்மொழி வந்து கலைஞர் ஐயா வந்து அருமையாக போராட்டம் பண்ணி நம்மளுக்கு பெற்று கொடுத்தவர் ஐயா. இப்போ முதலமைச்சர் வந்து அதை வந்து அந்த சிலைகளை மக்கள் பார்வையில் வச்சா எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கும், மக்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்.
அவ்வளோதான்.
செம்மொழி முடிஞ்சு வச்சு இது எல்லாத்துக்கும் புகார் கூட எடுத்துருக்கேன். சில இன்னும் வந்து சில புகாராக கொடுத்துக்கிறேன். ஆனால் வந்து இன்னும் அவங்களுக்கு இன்னும் வந்து அது டீட்டெயிலாக இன்னும் வரல.
சரிங்க.
அந்த நம்ம இதோட இந்த கரண்ட் விஷயம், நம்ம முதலமைச்சர் வந்து கரண்ட் கொஞ்சம் இந்த தம் தமிழ்நாட்டில் வந்து கரண்ட் வந்து அதிகமாக இதோட ஏற்றிருக்காங்கன்னு செய்தி செய்தி வந்தது.
விலை விலை உயர்வு கொஞ்சம்.
உள்ள உயர அதை நான் வந்து அதுக்கு சம்மந்தமாக புகார் அனுப்பியிருக்கேன். அதில் வந்து புகார் அனுப்பிட்டு அதை என்ன செய்கிறாங்க என்ன பண்ணுறாங்கிறது அதுக்கப்புறம் அவங்க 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 பதில் கொடுத்த பிறகு தான் அடுத்தபடியாக நீதிமன்றத்துக்கு போகிறதா இல்லை வந்து இவங்களே அதை சரி பண்ணிடுறாங்களா அப்படிங்கிறது மக்கள் பார்வையில். அதாவது வந்து அதான் மின்சாரங்கிறது வந்து ஒரு அத்தியாவசிய பொருளுங்கய்யா, சாப்பாடு மாதிரி. அதாவது அந்த சாப்பாடு போக்குவரத்து போது ஏழை மக்கள் சாமானிய மக்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் வறுமையில் இருக்காங்க. இந்த மாதிரி பொருளுங்களாம் கரண்ட்டு இந்த சாப்பாட்டு வகைகள்லாம் கொஞ்சம் நமக்கு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போய் இதை வந்து மக்களுக்கு ஒரு சேவையாக இதை செஞ்சு அடிபட மாட்டாங்க அந்த ஏழை மக்களுக்கு இதெல்லாம் செஞ்சால் அந்த நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த கரண்ட்டு மின்சாரம் இந்த அடிப்படை வசதி சாப்பாட்டு வகையும் போக்குவரத்து எல்லாமே கொஞ்சம் அதான் வந்து அதான் வந்து விலை விலைவாசி கட்டுக்குள்ளே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேங்க. வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் இருக்கப்பட்டவங்களை வசதியான இருக்கவங்க வாங்கி சாப்பிட்றாங்க. ஏழையாக உள்ளவங்க ஒரு நாளைக்கு அறநூறுவா எழுநூறுவா சம்பாதிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு வேலை இருக்குது, வேலை இல்லை, வேலை எல்லாம் போயிடுது. அவங்களாம் அந்த ஒரு நாள் இந்த வேலையை வச்சு நாலு நாள் அஞ்சு நாள் சாப்பிட்றாங்க. அந்த ஒரு நாள் அஞ்சு நாள் வச்சு சாப்பிட்றங்கும் போது ரெகுலராக வேலையும் இல்லைங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு இருக்காங்க இந்த கூலி வேலைக்கு போகிறவங்களாம். அந்த ஆறு நாள் ஏழு நாள் ஒரு எழுநூறுவா எட்நூறுவா சம்பாதிக்கிறாங்க தான் இல்லைன்னு சொல்ல, இருந்தால் கூட அவங்க ஒரு நாள் அஞ்சு அஞ்சு நாள் லீவ் சும்மா இருக்காங்க. அந்த அஞ்சு நாள் அதை வச்சு தான் சாப்பிட்ருக்காங்க. அப்போ அந்த அந்த கரண்ட்டு போக்குவரத்து இந்த என்ன அதேமாதிரி முன்னோர்கள் வந்து முன்னாடி அரசியல்வாதிகள்லாம், அரசு த- முன்னாடி தலைவர்கள்லாம் இந்த எப்பயுமே இந்த ம அதாவது அடிப்படை தட்டில் உள்ள மக்களுக்கு பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக சில விஷயங்கள் வந்து அஹ், அந்த சாப்பாடு சாப்பாட்டு விஷயம், இது மாதிரி கரண்ட்டு, இதெல்லாம் வந்து ரொம்ப நேக்காக கொண்டு போனாங்க. ஆனால் இது வந்து அது இது இப்போ வந்து அதை வந்து அதை அதிகமாக கொண்டு போயிட்டாங்கன்னு எனக்கு எனக்கு என் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் அதை ம- முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போன பிறகு அதை அவங்க வந்து அதை சரி பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த காணொலியை முதலமைச்சர் பார்த்துட்டு தக்கன நடவடிக்கை எடுப்பாருன்னு நம்புறோம்.
ம்
நன்றி ஐயா. வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஐயா.
நீதியின் குரல்களை நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?